விசேஷ நாட்கள் என்னென்ன வருது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும் சனி சூரியன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் அதற்கு பிறகு கும்பத்துலேயும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகும் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார் சௌரமான மாதம் அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூட கூடிய காலம் இது வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாள் மாசியும் பங்குனியும் கூடுறது இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள் ஏ தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இதுதான் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் கிரக மாற்றங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் பதிமூணாம் தேதி அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி சுக்லபட்ச சதுர்த்தி அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர் இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும் அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம் விநாயகப் பெருமானை ஒம்பது முறை சுற்றிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும் ஒன்போது முறை தோப்பு வரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு உங்களுடைய ராசி இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வர சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது மாசி பங்குனி கூடும் நேரம் இது காரடையார் நோன்புன்னு சொல்லுவாள் இது என்னுடைய விசேஷம் என்ன அப்படின்னா திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சாவித்ரி கதை சொல்லுவாள் சத்தியவான் சாவித்ரி கதை சொல்லுவாள் அவர் வந்து இப்போ யமதர்மராஜனியே வந்து சாவித்ரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்றது இந்த காரடையார் நோன்பு ரொம்பவும் விசேஷம் எல்லோரும் வந்து அந்த காரடையான் நோம்பு எந்த எண்ணி எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும் அதாவது இந்த இந்த கயிறு கட்டிக்கணும் நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள் சுப ஹோரைகள் அதுவும் வியாழக்கிழமை பிறகுறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்தலையனால் பதினைஞ்சாந்தேதி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம் சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்கு இருக்கிறது மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதால் முருகப் பெருவானுடைய அறுவடை வீடுகளிலையும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் எல்லா முருகன் கோவிலையும் ரொம்பவும் விசேஷம் இருக்கும் சஷ்டி கவசம் இன்னைக்கு படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது இந்த வாரத்துல பார்த்த இடையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் சந்திரபகவான் வந்து மதிக்காரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் பெரிய வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை இது எல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும் புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க எதுவும் வெய்ய காலம் மேலே வர ஆரம்பிச்சுடுது அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிபோக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளுக்கு கொடுக்குறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் அமைச்ச என்னுடைய சார்ஜஸ் என்ன கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன் உங்களுடைய ராசியை ராசியும் லக்னத்தையும் கணித்து அதுக்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து பாத சந்தி லக்ன சந்தி அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து இன்றைய கோள்சால பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி சீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த வாரம் பார்த்திங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கர பகவான் சனி பகவான் சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினா பதினாலாம் தேதி அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் பதினாலாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போய்டர் பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் வளர் அதாவது பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஆறு பன்னெண்டுக்கு அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய வேலை செய்யும் இடத்துலையும் வியாபாரம் செய்யும் இடத்துலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கர பகவான் ராசிநாதன் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து சூரிய பகவான் போகிறது பெரிய விசேஷம் சூரியன் புதன் மற்றும் ராகு பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தாயின் வழி மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீட்டின் மூலியமாக சொத்துக்கள் மூலியமாக தாயின் சொத்துக்கள் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு சம்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியே ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால வேலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலையில பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக சுபத்துவம் அடையறதுனால இந்த வாரத்தில் உங்களுக்கு வெளிநாடு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் முயற்சி ஸ்தான அதிபதி அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது புரோட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பெரிய நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னா பதினொன்றாம் தேதி என்றைக்கு பார்த்த புதன் சந்திரன் மற்றும் ராகு மூன்று கிரகங்கள் இருக்கா அவர் வந்து பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுல்லா முயற்சிகள் மூலியமாக அதீத லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மிகுந்த லாபம் கிடைக்கும் அதுவும் போது கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு அரசியல் சம்பந்தம் பெற்றவர்களுக்கு பால் துறையில் இருக்கிறவர்களுக்கு பால் பதினெடு தொழிலில் இருப்பவர்களுக்கு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர கிராசரிஸ் வச்சுருக்கவா அது தவிர ஜென்ரலில் இந்த இது ஜென்ரல் மர்ச்சன்ஸ் இருக்கா இல்லையா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரர் அது வந்து பன்னெண்டாம் தேதி மதியம் ஒன்றரை மணியிலேருந்து பதினஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடம் மதிய இது கணவன் மனைவிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்பு முயற்சிகள் மூலியமாக திடீர் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இப்போ ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வர அது வந்து தேதி அதிகாலை இரண்டரை மணியிலருந்து பதினேழாம் தேதி கார்த்தளை ஒரு ஒம்பதரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ராசியில் உச்சம் பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால வித முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போல ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் வாக்குதன ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் சந்திர பகவான் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது செவ்வாயின் மூலியமாக பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது அதாவது இந்த வாரத்தில் ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது உங்கள் ராசியில் இருக்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் பார்க்குறதும் ரெண்டாம் இடத்துக்கு போகும்போதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற் ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமமே போகிறது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமமே போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது ரங்கநாத பெருமாளுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பாதாம் பருப்பு இல்லைன்னா ஏலக்காய் இது வந்து உங்களால் முடிஞ்சது வாங்கி கொண்டு போய் கொடுங்க உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இந்த வாரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம்